துஷ்டரை கருவறுத்த சொரூபமாய் தரித்தநாதன். துஷ்டரை கருவறுத்த சொரூபமாய் தரித்தநாதன். அத்தே லட்சுமி மாது அன்னைக்கு வாரே. பக்தர் மாமோதகன் உள்ள பக்தருக்கு மிக சத்தியம்மா உலகில் உள்ள பக்தருக்கு விகிதம் விசித்திரமான ஹரிகிருஷ்ண வினோதமாய் வருகின்றேனே. சீதர வைகுந்தன் வந்தேன் ஜெகமளந்த சுவாமி. சீதர வைகுந்தன் வந்தேன் ஜெகமளந்த சுவாமி. அந்த நாடக மோதிட மோதிட கேசவன் மோதிட மோதிட கேசவன் மோதிட மோதிட கேசவன் தேவாதி தேவன் தேவகி வயிற்றில் நாளும் பிறந்தவனாம் தேவாதி தேவன். மலையை குடைய பிடித்தவன் மலையை குடைய பிடித்தவன். எல்லுக்குள்ள நமக்கும் நிறைந்தவனாம் ஏகாந்த மூர்த்தி. எல்லுக்குள்ள நமக்கும் நிறைந்தவனாம் ஏகாந்த மூர்த்தி. எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும் எப்போதும் பக்தர்கள் என்னை துதித்தாலும் அப்போது காத்திட வருகிறேன்.
நாராயண கோவிந்தா
சாத்திகி
கோவிந்தா கோவிந்தா. என் மாமனால மணக்குமலே கோவிந்தா கோவிந்தா.
கட்டி காதலி கோவிந்தா கோவிந்தா. மனக்குமலே கோவிந்தா கோவிந்தா. ஒண்ணு கட்டி காதலி கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா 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 கோவிந்தா.
சாத்தகி
சாமி ஆண்டவா,
எங்கடா கிடப்பா?
எம்பெருமானே, ஏழுமலையானே, ஆண்டவா, எல்லாரும் நாசனமா போகணும் சாமி.
இந்த
நானும் மட்டும் நல்லா இருக்கணும் ஆண்டவா. கோவிந்தா
ஏ சாத்தகி,
என்ன கோவிந்தா இவங்கிட்ட பாட்டுக்கிறேன்னு
சாத்தகி,
என்ன இங்க தொங்கி நிக்கிற கோவிந்தா?
டேய் என்னடா எனக்கு முன்ன போய் நின்ட்ட நீ?
சாமி நான் சுத்தின்னு வந்து இங்க நின்றுக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், நானுங்க கும்பிட்டுக்கிறேன்.
ஆ? இல்ல வந்த வேகத்துல நீ எனக்கு முன்ன போயிட்ட, நான் பின்னாடி நின்ட்டேன்.
சாமி சாமி, ஐயா பாடுபட்டு கேடு கெட்டு பத்து புள்ள பெத்தேனையோ கோவிந்தா ஹரி கோபாலா.
ஆ ஆ ஆமா ஆமா.
சாமி
ஆ
சாமி, பாடுபட்டு கேடு கெட்டு சாமி, பத்து புள்ளி பெத்தேனே, ஒரு புள்ளிலன்னா எனக்கு சந்தோஷம் ஆச்சா.
சொல்றா. சரி. ஆ ஏன் பத்து புள்ள பெத்தமா பெரிய குடும்பஸ்தர?
அட அங்க குடும்பஸ்தங்க மணிரு சாமி,
ஆ என்ன அப்போ அதுல பிரச்சனை?
எப்படியா புளிக்கும்.
டேய் பெத்த புள்ளைங்களா அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது.
அட கம்முனேரு சாமி, உனக்கு என்ன நோகு, உனக்கு எதுனா தெரியுதா?
யா
அதுக்கு பண்ற வேலை
என்னடா பண்றாங்க?
சட்டி கூழு காசி வைத்தால் கொட்டி கூட மீறவில்லை கோவிந்தா ஹரி கோபாலா.
ஆ
சாமி, ஒரு சட்டி நிறைய கூழ் காய்ச்சி வைத்தாலும் சாமி ஒரு சொட்டு கூட மீறதில்ல சாமி.
ஆ சரி சரி, பசங்க பசியா எடுக்கும், அதனால சாப்பிட்டுருவாங்க.
எப்படியா புள்ளிங்க எல்லாம் வலிச்சு நக்கி போடுது
டேய் டேய். ஆ ம்
சாமி. இப்படி கூழ் காசுனாதான் இப்படி பண்ணிருதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பானை சோறு ஆக்கி வைத்தால் பருக்கை கூட மீறவில்லை கோவிந்தா ஹரி கோபாலா.
ஆ நீ என்ன பண்ண? ஆ ஆ
இப்படி கூழு காசுனாதான் ஒரு சொட்டு கூட நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி சாமி நானும் பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு பொங்கல் ஊட்டான்னு வச்சேன்னா ஊட்டான்னு வைக்கல சாமி.
சரி. ஆ சரி. ஏன்? சரி.
ஓட்டானு தான் பத்து பூதம் இருக்குது
ஓ, அதனால ஊட்டான வைக்க கூடாது.
அப்படின்னு நான் என்ன பண்ணேன், பொங்கல் நான் கூட பொங்கல் வைக்கல சாமி, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அமாவாசை நைட்டு ஒரு மணி இருட்டு கொல்லையில் எட்டு போய் வச்சேன் சாமி பொங்கல்.
நீ எங்க போய் வச்ச? சரி. ஆ ம் ம் சரி, கொள்ளலை வச்சா நல்லதாண்டா.
நானும் எரி விட்டுனே இருக்கிற சாமி.
ஆ
இது ஆறு மணி ஆயிருந்த தேவடி அம்மா பொங்கவே வரல சாமி.
ஏடா பொங்கலும் அதே வாடா. ஆ
இது பொங்கவே பொங்கல சாமி.
சரி.
நானும் அப்படி இப்படின்னு பார்த்தேன்.
ஆ
சரி ஆறு மணி ஆச்சு சாமி.
ஆ
இது வந்துச்சு பாரு புஷ்ஷுன்னு பொங்கு.
பொங்கல் வந்துருச்சு.
எனக்கு சரியான குஷி ஆகி போச்சு.
சரி, என்ன ரொம்ப நேரம் வராத பொங்கல் திடீர்னு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு
அடடா ஆ அடடடா வந்துருச்சேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பொங்கலோ பொங்கலுன்ட்டு சாமி.
ஆ ஆ சத்தமா.
இதுல எங்க பெரிய பையன் முழிச்சுன்னு வந்துக்கிறான்.
சரி.
இந்த பெரிய பையன் என்ன பண்ணான், டே டேய் அப்போ எங்க பொங்கல் வச்சுக்கிறான் நாட்டுக்கு வாங்குடான்னு எல்லா பசங்களையும் எழுப்பிட்டான் சாமி.
ம் ஆ
எழுப்பி உமாட்டு கூட்டின்னு வந்துட்டுக்கிறான்.
பசங்களெல்லாம்.
ஆ நான் அப்போதான் ஆட்டம் மாட்டை புடிச்சுன்னு போய் கட்டிட்டு வந்து சாப்பிடலான்னு நான் ஆட்டம் மாட்டை புடிச்சுன்னு போய் கட்டி வரலான்னு கட்டி வந்தேன் சாமி.
ஆ ம்
வந்து பார்த்தா ஒரு பானை சோத்துல ஒரு பருக்கி கூட மீறலையே சாமி.
ம் சரி, பசிய அதனால சாப்பிட்டு பாருங்க.
போராத்தி தின்னு போட்டுக்குது. இது இப்படி பண்ணுதேன்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டத்தெல்லாம் எடுத்துன்னு போய் எங்கன்னா சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு சாமி நல்லா குளிச்சிட்டேன் சாமி.
ஆ எடுத்துன்னு போய் யாருக்கிட்ட சொன்ன?
மூணு மணிக்கெல்லாம் குளிச்சிட்டேன்.
காலையிலே.
ஆ ஈர துணியை ஒன்று கட்டின்னு இங்கேருந்து ஊர் மாதிரி கோயிலானிக்கு ஓடணும்.
சரி. ஆ சரி.
கோயிலானிக்கு போய் வேண்டுற சாமி.
எப்படி?
ஐயா ஊரு மாறி தாய் வந்து ஒன்னு ரெண்டா தூக்கலையா கோவிந்தா ஹரி கோபாலா.
சாமி,
ஆ
இந்த ஊர் மாரியம்மா கிட்ட வேண்டுறேன் நானு.
ஆ எங்க தங்கச்சி.
எம்மா ஊர் மாரியம்மா தாயே, நீ ஏனா வந்து எங்க பசங்களை ஒண்ணு ரெண்டா தூக்கின்னு போக கூடாதா அப்படின்னு வேணும் சாமி.
ஆ ஆ சரி,
ஒண்ணு ரெண்டு போனா மூணு போச்சு
அதான் ஒன்னு ரெண்டு மூணு புளிங்க போயிடுச்சு.
போனாலும் இன்னும் ஏழுக்கு இதே சாமி.
ஆ இன்னும் ஏழு குழந்தைங்க இது.
அதுக்கு எதான ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயா நாலா மூணா காசுல வந்து நாலு மூணா தூக்கலையா கோவிந்தா ஹரி கோபாலா.
அதுக்கு என்னடா வழி பண்ண? ஆ ஆ ஆ
சாமி, இந்த நாலா மூணா காசுல வந்து சாமி கீரை நாலு மூணையும் தூக்க கூடாதா அப்படி இப்படின்னு
சரி. ஓஹோ, நாலு மூணு ஏழு. ஆ ஏழு குழந்தைங்களும்
இப்படி போய் அதுல ஒரு மூணு இதுல ஒரு ஏழு போச்சுன்னா பத்து போயிருது.
போயிருது.
இதுக்கு மேல நம்ம நிம்மதியா சாப்பாடு சாப்பிடலாம்.
ஏண்டா, இருக்கிறதிலே சிறந்த செல்வம் குழந்தை செல்வங்கள். அந்த குழந்தை செல்வத்தையே வேண்டாம் என்று நீ சாமி கிட்ட கும்பிட்டு நீ எல்லாரையும் சாகடிச்சுட்டு நீ நிம்மதியா வாழலாம்னு நினைக்கிற, அதுதான் தவறு.
அதுக்கு என்னைக்கு வந்துச்சோ அதுக்கு என்னைக்கு வந்துச்சு அன்னிலிருந்து என் வகுறு காலியாவே இருக்குது சாமி.
அப்படியா?
சாமி சரி அப்படி இப்படின்னு பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்விப்பட்டேன் சாமி.
ஆ சொல்லிட்டு என்னான்னு?
எங்கேயோ ஸ்கூல்ல சாப்பாடு போடுறாங்களாம், மத்தியானத்துல மத்தியானத்துல சாப்பாடு போடுறாங்க
ஆமா ஆமா, டேய், மதியத்துல மட்டுமே கிடையாது, இப்ப காலை உணவும் வந்து விட்டது.
அப்படின்னு நான் என்ன பண்ணேன், மடமடான்னு கூட்டின்னு போய் பத்து புள்ளிகளும் ஸ்கூல்ல சேர்த்துட்டு சாமி.
ஆ சரி சரி.
அங்க போய் பார்த்தாதான் தெரியுது சாமி, ஸ்கூல் பசங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல.
ஆ யா யார் யாருக்கு?
வேற யாருக்கு கிடைக்குது? ஆயாவுக்கு அண்டா சோறு, டீச்சருக்கு டிஃபன் பாக்ஸ். கோவிந்தா ஹரி கோபாலா.
ஒதுக்கி போறாடா வந்து. ஏறா ஏறா டேய்,
ஆயா அங்க யாருன்னு ஆயா மக்கறாளா அங்கேயே பாக்குறேன்
கண்டிப்பா கண்டிப்பா அடி வாங்குற இன்னைக்கு.
சாமி. ஆயாவுக்கு அண்டா சோறு சாமி, டீச்சருக்கு டிஃபன் பாக்ஸ்.
ஆ ஆ
அது மட்டுமா சாமி?
என்ன பண்றாங்க?
சாமி அது மட்டுமா?
ஆ என்னடா நடக்குது?
முட்டை முட்டையெல்லாம் போகுது சாமி.
டேய், அதெல்லாம் கிடையாது, நாமளா சொல்லிக்கிறது. ஆமா. ம் ஆ
சாமி அது மட்டுமா? அங்க சத்துணவு சொத்த பாரு, ஆயாமாறு சூத்த பாரு.
நல்லா இருந்துக்குமே. கடவுளை கடவுளை கொண்டு போய் அமுச்சு விடுறா.
அப்படி பாடக்கூடாது.
சுகம் சுகம்.
சத்துணவு சோத்த பாரு சாமி, ஆயா மாறு சுகத்தை பாரு.
ஆ அப்படி சொல்லு, நீ வேற மாதிரி சொல்ற.
இப்படி போயிருக்குது சாமி எங்க பொழப்பு.
அப்படியா? சரி.
உனக்கு எதனா புள்ள பேரந்துச்சதா இல்லை உனக்கு சோறு கிடைக்குதோ என்னமோன்னு கேட்கலாம்.
டேய், எனக்கு என்னத்துக்குடா சோறு?
இந்த அம்மா ஆயா மாதிரி சொன்னது பார்க்கும்போது யாருன்னு ஆயா மக்கிறாங்களா?
யாரால கீரை காலையில வந்து.
அதுக்கு என்னத்துக்கு நீ ஒரே முறை எப்படி பார்த்தது?
சரி, போனால் போகட்டும் வீண் வார்த்தைகள்.
சரி,
இந்த சபையை நாடி வந்திருக்கின்றனே, நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்ற விளக்கம்.
யார் சேர்ந்தவன் சொல்லு சாமி.
வைகுந்தத்தை பீடமாக ஆட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய பெயர்தான் எம்பெருமான் ஏழுமலையான் வைகுந்தவாசன்,
கொடியே ஆ ஆஹா ஆகட்டும் சாமி.
நாராயணன், இப்படி பல பெயர்கள் உண்டு.
ஆ ஓஹோ ஐ ஆ சரி
கிருஷ்ண பகவான். அப்படி இருந்தாலும் மற்ற வாக்கியம் நான் பத்தாவுதாரன்
சொல்லுங்க சாமி. பாவம் எல்லாம் குளிர்
வாழ்வார் புகழலங்காரன். டேய் டேய், நான் பத்தாவுதாரன் வாழ்வார் புகழலங்காரன். பாஞ்சாலி பாஞ்சாலி நித்தமும் காத்தவன். பாஞ்சாலி பாஞ்சாலி நித்தமும் காத்தவன். பாஞ்சாலி பாஞ்சாலி நித்தமும் காத்தவன். பாண்டவரை அன்பாய் காத்தவன். டேய், என்ன பண்ற?
சாமி
அவங்களுக்கு போத்திருக்கிறத எடுத்து இங்க.
எல்லாம் குளிர்ல மிதல்றாள் பாவம்.
ஆ
அந்த குளிராது கட்டணும் போடுறாங்க.
எப்படி பூமிக்கு குளிரக்கூடாது போடுற எப்படிரா?
தரை சில்லுன்னு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அங்க போய் அடிக்குது.
ஆ
அதனால இங்க இங்க சூடாச்சுன்னு அங்க அடிச்சிருது.
ஆஹா ஆ
பாத்தியா, சூடான வேகத்துல இழந்துட்டான்.
ஓஹோ, அதனால நீ தரைக்கு
ஏய்
வேற என்ன பண்ற? ஆஹா, சரி சரி இருக்கட்டும்டா. டேய்,
ஓய்
பத்தவதார மூர்த்தி, யுகங்கள் நான்கு, கிரேதியா திரேதியா துவாபுரி கலியுகம்.
மூர்த்தி நான்கு, கலியுகம், ஏய்
அந்த நான்கு யுகங்களுக்கு எடுத்த அவதாரம் பத்து.
பத்து.
அப்படி பத்தவதார மூர்த்தி என்றாலும் முதல் அவதாரம் என்ன அவதாரம்?
ஏ என்ன சாமி? ஏ
நான் பரிவா முதல் யுகத்தில் நான் புனிதமசோமுகானை நான் புனிதமசோமுகானை சூரர்களை அழித்தேன். அந்த நாளில மீதல பள்ளிய கொண்டவன், அந்த நாளில மீதல பள்ளிய கொண்டவன், நாளில மீதுல பள்ளிய கொண்டவன் அன்பாய் கோபனை அன்பாய் காத்தவன். சாமி பரிவான முதல் யுகம் திரேதியா யுகத்தில் எடுத்த அவதாரங்கள் ஆறு இல்லையா?
ஆ ஆமா.
அதுல முதல் அவதாரம் மச்சம் என்னும் சொல்லும்படியான மீன் அவதாரம்.
ஏய் ஆமா.
அந்த மீன் அவதாரம் எடுத்து சோமுகாசுரன் எனப்பட்டவன் நான்கு வேதத்தை எடுத்து சென்று ஆளி என்று சமுத்திரத்தில் மறைத்தான்.
ஏய் ஆஹா சென்று மறைத்தார்.
அந்த ஆளி என்ற சமுத்திரத்தை அவனை கண்டுபிடித்து அந்த நான்கு வேதத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி
இது பாரிசாமி ஒண்ணு போஸ்ட் மார்டமே ஆகி போச்சு.
ஈட்டு விடுறா. மச்சம் என்னும் சொல்லும்படியான மீன் அவதாரம் எடுத்து
அந்த க அந்த கம்பெனிகளே இழுத்துட்டு போக போற.
அந்த சோமுகனை மடித்து அந்த நான்கு வேதத்தை எடுத்து வந்து என் செல்வக்குமாரனாக விளங்கி வரக்கூடிய பிரம்மதேவனிடத்தில் கொடுத்தேன்.
ஆமா சாரி ஆ ஆ
அதனால முதல் அவதாரம் மச்சம் அவதாரம்.
மச்சம்.
இரண்டாவது அவதாரம் கூர்மம் என்னும் சொல்லும்படியான ஆமை அவதாரம்.
ஆய் ஆமை. ஆஹா எதுக்கு சாமி?
அது எதற்கு? அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அமுதம் கடைவதற்கு ஏதுவாக அமைய வேண்டும் என்பதற்காக கூர்மம் என்னும் சொல்லும்படியான ஆமை அவதாரம்.
ஏய் ஆமை.
பூமாதேவியை காப்பாற்ற வேண்டும்,
ஆமாம். ஆ
அசுரர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக மூணாவது அவதாரம் வராக அவதாரம்.
ஆஹா வராகம்
வராக அவதாரம்னா பன்றி இல்லையா?
பண்ணி பண்ணி ஆ
அதனால மூணாவது அவதாரம் வராக அவதாரம்.
ஆமா.
நான்காவது அவதாரம் நீதி நெறியை நிலைநாட்ட வேண்டும்.
ஏய் வேண்டும். ஆ
பிரகலநாதனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம்.
ஆமாம். சரிங்க.
ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம்.
ஆ சரி சரி.
மாபலி சக்கரவர்த்தியின் அதர்மத்தை அடக்குவதற்காக வாமன அவதாரம் சென்று இரண்டடி நிலம் கேட்டு உலகளந்த மாயவன் என்று பெயர் பெற்றேன்.
ஆமா. ஆய் ஆமா. ஆமாங்க.
அதற்காக வாமன அவதாரம்.
ஆஹா. சரி.
ஆறாவது அவதாரம் இந்த மாரியம்மாள் இருக்கிறார் இல்லையா, அந்த ஆறாவது அவதாரத்தில் ரேணுகா பரமேஸ்வரனுடைய வகத்தில் நான்காவது பிள்ளையாக பரசுராமராக பிறந்து தந்தையின் சொல்லை கேட்டு தாயின் தலையை தானே வெட்டினேன்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆஹா. பிறந்து ஆஹா. ஆ
அதற்காக பரசுராமர் அவதாரம்.
ஆகட்டும்.
அந்த தலையை வெட்டி ரேணுகா பரமேஸ்வரனுடைய தலையை வெட்டி மாத்தி வைத்ததனால் அது ஊர் மாறியாக நானே அவதாரம் கொடுத்தது இல்லையா?
ஆ ஆஹா. ஆகட்டும் சார். ஆ ஆ ஆ
அதனால நான் ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம். ஒரு யுகம் முடிந்தது.
ஆமா. முடிஞ்சு.
இரண்டாவது யுகம் திரேதியா யுகம்.
ஆ ஏய்.
அந்த திரேதியா யுகத்தில் ராமன் ஏழாவது அவதாரம் ராம அவதாரம்.
ஆஹா. ஆமா. சரிங்க.
அப்படி ராம அவதாரம் எடுத்து கும்பகர்ணன் ராவணன் இரண்டு பேரையும் அடித்தேன்.
ஏய். ஆமா. ராவணன் சரிங்க.
அதனால ஏழாவது அவதாரம் ராம அவதாரம்.
ஆ ராமாவதாரம்.
எட்டாவது அவதாரம் துவாரயுகம்.
ஆ சரி.
எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம்.
ஆமாங்க.
பலராமனும் கண்ணனும் நானே.
ஆ ஆகட்டும்.
எட்டாவது அவதாரமும் ஒன்பதாவது அவதாரமும் நானே இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
அதனால இந்த கலியுகத்தில் என்ன அவதாரம் தெரியுமா?
ஆ சரி. என்ன?
கல்கி அவதாரம்.
கல்லுக்கி.
அதனால பத்தவதார மூர்த்தி.
ஆஹா.
இன்று தினத்தில் நான் எதற்காக வந்திருக்கின்றேன்?
ஆ என்ன சாமி?
டேய், சதிபதியோடு சேர்த்து
ஆஹா. ஆ
இந்த வைகுந்தத்தில் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு வரும் பக்தர்களுக்கு அழிவ அருள் பாலிப்பது வழக்கம்.
ஆமாம். சரிங்க.
அதனால அந்த புறத்தில் என் தேவியாகி லட்சுமி இருக்கிறாள்.
அதனால ஆ ஆ
நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வந்தால் மற்ற வாக்கியம் பேசலாம்.
ஆகட்டும்.
ஆ.
வந்து போட்டு பையா பாவம், ஏன்னா மூச்சு கீச்சு வரதே இல்லை.
என்னம்மா அலேலம் அலேலம் அலேலமே அம்மா அலேலமே அண்ணா கௌதாரிகளா அலேலம். சின்ன சின்ன சிட்டுங்களா சிட்டுங்களா செடிகாக்கும் பச்சிகளா. சின்ன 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 சிட்டுங்களா சிட்டுங்களா செடிகாக்கும் பச்சிகளா.
கண்ண கண்ண கண்ணா கொக்குகளாம் கொக்குகளாம்.